சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தி நான்காவது திருப்பதிகம் பண்தக்கேசி, தலம் திருவொற்றியூர். திருச்சிற்றம்பலம். அழுக்கு மெய்கொடுன் திருவடி அடைந்தேன் அதுவும் நான் படற்பாலதொன்றானால் புழுக்கை வாரியும் பால்கொள்வர் அடியேள் பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன் வழுக்கி வீழினும் திருப்பெயர் அல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம். ஒழுக்க என் கணுக்கு ஒரு மருந்துரையாய் ஒற்றியூர் எனும் ஊருரைவானே. கட்டனின் பிறந்தேனுன் கட்டனின் பிறந்தேன் உனக்கு ஆளாய் காதல் சங்கிலி காரணமாக எட்டினாள் திகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எடுத்துரைக்கேன். வெட்டனாகிலும் திருவடி பிழையேன் பிழைப்பனாகிலும் திருவடிக்கடிமை ஒட்டினேன் என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூரெனும் ஊருரைவானேன். கங்கை தங்கிய சடையுடை கரும்பே கட்டியே பலர்க்கும் கலை கண்ணே அங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தாயன் இடரார் கெடுத்துரைக்கேன். சங்கும் இப்பியும் சலம் சலம் முரள வைரம் முத்தொடு பொன்மணி வரன்றி ஓங்கு மாகடல் ஓதம் வந்துலவும் ஒற்றியூர் ஒற்றியூரெனும் ஊருரைவானேன். ஈன்று கொண்டதோர் சுற்றம் ஒன்று அன்றால் யாவராகில் என் அன்புடையார்கள் தோன்ற நின்றருள் செய்தளித்திட்டாள் சொல்லுவாரையல்லாதன சொல்லாய். மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதேன கணக்கு வழக்காகில் ஊன்று கோலெனக்கு ஆவதொன்றருளாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானேன்.
வழித்தலை படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன். சுழித்தலை பட்ட நீரது போல சுழல்கின்றேன் சுழல்கின்றதென் உள்ளம். கழித்தலை பட்ட நாயது போல ஒருவன் கோல் பற்றி கரகர விழுக்கை ஒழித்து நீ அருளாயின செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. மானை நோக்கியர் கண்வலைப்பட்டு வருந்தியானுற்ற வல்வினைக்கு அஞ்சி தேனையாடிய கொன்றையினாய் உன் சீலமும் குணமும் சிந்தியாதே. நானும் இத்தனை வேண்டுவது அடியேன் உயிரொடும் நரகத்து அழுந்தாமை. ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. மற்று தேவரை நினைந்துனை மறவேன் அஞ்சினாரோடு வாழவும் மாட்டேன். பெற்றிருந்து பெறாது ஒழிகின்ற பேதையேன் பிழைத்திட்டதை அறியேன். முற்று நீ என்னை முனிந்திட அடியேன் கடவதென் உன்னை நான் மறவேனேல். உற்ற நோயுறு பிணி தவிர்த்து அருளாய் ஒற்றியூரெனும் உருரைவானே. கூடினாய் மலை மங்கையை நினையாய் கங்கையாயிரம் முகமுடையாளை சூடினாய் என்று சொல்லிய புக்கால் தொழும்பனேனுக்கும் சொல்லலுமாமோ. வாடி நீ இருந்து என் செய்தி மனமே வருந்தியானுற்ற வல்வினைக்கு அஞ்சி ஊடினாள் இனியாவதொன்றுண்டே ஒற்றியூரெனும் ஊருரைவானே. மகத்தில் புக்கதோர் சனியென காணாய் மைந்தனே மணியே மணவாளா. அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அல அழையல் போ குருடா எனத் தரியேன். முகத்தில் கண் இழந்து எங்கனம் வாழ்வேன் வாழ்கேன் முக்கணா முறையோ மறையோதி. உகைக்கும் தன் கடல் ஓதம் வந்துளவும் ஒற்றியூரெனும் ஊருரைவானே. ஓதம் வந்துளவும் கரை தன்மேல் ஒற்றியூருரை செல்வனை நாளும் ஞாலம் தான் பரவ படுகின்ற நான்மறை அங்கம் மோதிய நாவன்.
சீலம்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன் தொண்டன் ஊரன் உரைத்த பாடல் பத்திவை வல்லவர் தாம் போய் பரகதி திண்ணம் நன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அம்மை வடிவுடை நாயகி உடனுறை அருள்மிகு படம்பக்கநாதர் திருவடி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.